ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மார்னிங் வந்து டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா புது வீட்டில் தான். கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். 80% எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே ஒர்க் போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தொண்டை த்ரோ பெயின் கொஞ்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ஸும் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்படி தான் போயிட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பசங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும். நான் சூடாக இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இதை குடிச்சிட்டு அப்படியே போகலாம், காலையில் வியூ உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது குடிச்சிட்டு நான் குக்கிங் பண்ணிவிட்டு உங்கள் vlog continue பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. அனுப்பிச்சிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி பையனுக்கு வந்து குளிக்க வைக்கிறதுக்கு ட்ரெஸ்லாம் கழட்டிட்டேன். பாப்பா குளிச்சிட்டா, அவளுக்கு லீவு. அவங்களுக்கு வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் ஆனுவல் டே முடிஞ்சிச்சு. நான் வந்து இன்னும் ஹேர் கூட தலை வாரல. குளிச்சுட்டு சரி தண்ணி காஞ்சி ஆறிடும், குழந்தைங்களாம் ஊற்றிட்டு அவங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அது அப்புறம் வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ஃபேஸ்க்கு ஹேர்லாம் வாரணும், எண்ணெய் வைக்கணும், கொஞ்சம் இந்த வேலைலாம் இருக்குது. இவருக்கும் எண்ணெய் வைக்கணும். இப்போ வச்சுக்க மாட்டார். தண்ணினா ஃபஸ்ட்டு நான் லாலா ஊற்றிக்கணும் தான் சொல்லுவாங்க. லாலா ஊற்றிக்கலாமா? ஓகே போகலாமா? பாய் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஏன் சாப்பிட மாட்டீங்க? அவங்க சாப்பிடவே மாட்றாங்க. ஜூஸு எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு தான் வேணாம்னு சொல்கிறாங்க. காலையில் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இவங்களுக்கு மயக்கம் வருது. கேட்டால் வாமிட் வர மாதிரி. இது எல்லாம் வந்து ஹெல்த்தியாக நம்ம கொடுக்குறோம். இப்போ ஊருக்கு போகிறாங்க, பாட்டி வீட்டுக்கு போகிறாங்கன்னா ஏதாவது ஜூஸு அது இதெல்லாம் மம்மி தான் இல்லையேன்னு சொல்லிட்டு இவங்க சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி தான் மிஸ்டேக் பண்ணி எனக்கு இது வேணாம் அது வேணாம் சொல்கிறது. இப்போ ஊட்டணும் அவங்களுக்கு. பாய். அவருக்கு ரொம்ப ஈகராக இருக்காங்க. நம்ம போய் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக குழந்தை குளிக்க வச்சாச்சு. காட்டுங்க, ஹாய் சொல்லுங்கள். இவர் ஃபீட் பண்ணிவிட்டு நம்ம இவரை தூங்க வைக்கணும். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கா. அம்மு லைட்லலாம் விளையாடக்கூடாது வா. இப்போலாம் வீடெல்லாம் பெருக்கிட்டு இவரை குளிக்க வச்சு ரெடி பண்ணிவிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அப்படியே ஒரு யானைன்னா போடுவேன். இல்லை பெட் மேலேயே தட்டி தூங்க வச்சிட்டேன்னா வேலை எதுவும் இல்லை. இப்போ தான் பாதி துணி துவைச்சி காய வச்சிட்டோம். அதெல்லாம் ஈரமாகவே இருக்காது. காஞ்ச பிறகு ஈவினிங் தான் பாதி துணி துவைக்கணும். பெட்ஷீட்ஸ்லாம் துணி எப்படி தான் சேருதுன்னு தெரியல. ஏந்துருவா ஏந்துவா. இங்கே பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அங்கே இருந்துட்டோம். அங்கேருந்து வந்தோடனே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஓரளவு நார்மல் லைஃப் மாதிரி இப்போது செட்டில் ஆயிடுச்சு வீடெல்லாம். பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து இன்னும் தூங்கலை. அவங்க அவங்க அக்கா கூட விளையாடிட்டுருக்கா அந்த ரூமில்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயிட் லாஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ணி 2 வீக்ஸ் மேலே ஆகிடுச்சு. வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, அப்புறம் பார்த்துருப்பீங்க வீடியோஸு, நிறைய ஒர்க் இருந்துச்சு. அதனால் நம்ம எந்த டைம் சாப்பிட்றதும் லேட் ஆகிடும், சாப்பிடாம கூட இருப்பேன். ஒர்க் அவுட் எதுவுமே பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செட் ஆகிருக்கு, த்ரோ பெயின்லாம் கொஞ்சம் செட் ஆகிருக்கு. அப்போது இங்கே வா, உள்ளே வா. அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. பெரிய அக்காவுக்கு வந்து டான்ஸு ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து இந்த கம்மிங் சண்டே வந்து அவங்க ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே நடக்குது. சீஃப் கெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் வந்து அவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை, அவங்க தான் கெஸ்ட்டாக வராங்க. ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவர் வீடியோ நிறைய பார்த்துருக்கேன் நான். அவங்க தான் வராரு. அவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. நான் வந்து உங்களுக்கு நேம் வந்து நாங்கள் டைட்டிலில் கொடுக்குறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குக்கிங் வந்து சிம்பிளாக தான் முடிஞ்சிச்சு. வெஜிடபிள்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரல. இன்றைக்கி தான் வெட்னஸ்டே ஆகுது. இப்போது நான் வீடியோ எடுத்துருக்க சொல்ல டைம் இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே தான் சந்தை, அப்படி இல்லை சண்டே சந்தை இருக்கும். அந்த டைம் வந்து 2 டேஸ் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மதியம் வந்து தயிர் சாதம் அப்படியே மாங்காய் ஊர்லேருந்து பாப்பா எடுத்துகிட்டு வந்தால் அது வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தயிர் சாதத்துக்கு வந்து நம்ம கச்சன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வெயிலுக்கு நல்லாயிருக்கும். இவரை தூங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தூங்க மாட்டுறாரு. அவருக்கு எப்படியோ இருக்குது, ஆனால் தெரியாமையே இருக்கார். எங்கள் நாய்க்குட்டி ஜாக் வந்து அம்மா வீட்டில் தான் இருக்காங்க. அவர் வந்து இங்கெல்லாம் கூட்டுன்னு வர வேணாம், அங்கே இடம் தாராளமாக தான் இருக்குது. எதுக்காக ஷிஃப்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ரீசன் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பசங்க விளையாடுவாங்க. நம்ம சின்ன வயசில் நார்மல் வீடு கட்டின மாதிரி தான் அது அப்பா கட்டினது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கும். ஒரு பெட்ரூம், ஹாலு, பூஜை ரூமு, இன்னொரு பெட்ரூமில் டேடி மம்மி இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வாங்கிட்டா தம்பிகிட்ட விடு. அதனால் வந்து ஹாலு முன்னாடி ஏற இருக்குது, 2 கிச்சனு. எறும்பு கச்சிச்சு, எறும்பு கச்சிச்சு. சரி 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 தேய்ச்சிட்டேனா? எறும்போ கொசா தெரில கச்சிச்சான். சும்மானே எதனா கொஞ்சம் எறும்பு கச்சாவே சொல்லிகிட்டே இருப்போம் ரொம்ப நேரமாக. தூங்க மாட்டுறாரு. இவருக்கு வந்து இந்த மை வந்து நான் வந்து கொஞ்சம் நாளாகவே ஸ்டிக் ஐலைனரில் தான் வைக்கிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டினியூவே பண்ண முடியல. குழந்தை அழுதுகிட்டே இருந்தான். அவரை தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துகிற 2 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு நான் வீடியோ ஸ்டாப் பண்ணி. ஊர்லேருந்து அந்த இது பேர் என்னன்னு தெரியல, இந்த பொரியலுக்காய் உருண்டையோ என்னமோ சொல்கிறாங்க. சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ருப்போம் கலக்கலா போட்டு. இது ஊரில் கொடுத்துருந்தாங்க, சரி அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் இப்போது. இது சாப்பிட்டுட்டு இப்போ லன்ச் முடிச்சிருவேன். அவ்வளோதான் என்னுடைய லன்ச்சு, சிம்பிளாக தான் இன்றைக்கி அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படியே எனக்கும் தூக்கம் வந்துச்சு. பாப்பா அம்மா இப்போ தான் வந்தாங்க, கடைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தயிர் வேணுமா, அதனால் கேர்ட் ரைஸ் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர போயிருக்காங்க.
சரி, வீடியோ எண்டு முடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நாளைலேருந்து வ்ளாக் வந்து சூப்பராக போகும் நினைக்கிறேன். அப்படி தான் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் நம்ம போட போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.